கிருஷ்ணரை நான் இப்போவே பார்த்தாகணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பெண் ரூபம் எடுத்த சிவபெருமானுடைய கதையை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இந்த பதிவில் ரொம்பவே விரிவாக பார்க்கலாம். அதாவது ஒரு பௌர்ணமி அன்று கிருஷ்ணர் அவர்கள் புல்லாங்குழலை வந்து வாசிக்க ஆரம்பிச்சாராம். அந்த இசை ஈசனை மயக்கிடுச்சாம். அதுவும் இமயமலையில தியானத்துல இருந்த ஈசனையே வந்து கிருஷ்ணர் அவருடைய இசையால வந்து மயக்கிட்டாரு. அதனால ஈசன் வந்து நான் கிருஷ்ணரை பார்த்தாகணும், நேர்ல நான் இந்த இசையை கேட்கணும் அப்படின்ற மாதிரி வந்து போயிட்டு பிருந்தாவனத்திற்கு வந்து போயிருக்காரு. அங்கே போகக்குள்ள கோபியர் வந்து சிவபெருமானை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. கிருஷ்ணர் புல்லாங்குழல் இசைக்கு பல கோபியர்கள் நடனமாடிட்டு இருக்காங்க. இங்கே வந்து கோபியர்கள் மட்டும்தான் அலௌடு, நீங்கள் அலௌடு கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம சிவபெருமானை வந்து தடுத்து நிறுத்தியிருக்காங்களாம். ஆனால் ஈசனே ஒரு தாண்டவ மூர்த்தி, அவருக்கே வந்து பிடித்து போகும், உங்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் அந்த கோபியர் வந்து நிறுத்தியிருக்காங்க. ஈசனுக்கு இன்னமும் ஆசை அதிகமாயிடுச்சு. அடடா, நம்ம இப்பயே உடனே நேராக பக்கத்தில் நின்று அந்த இசையை வந்து கேட்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு ஆண் மட்டும்தானே வந்து உள்ளே போக முடியாது, அந்த ஒரு ச இடத்துல ஒரு ஆண் இருப்பாங்கன்னா அது கிருஷ்ணர் மட்டும்தான், கிருஷ்ணரை சுற்றி கோபியர்கள் தான் இருக்கணும் அப்படின்றது தான் வந்து அவங்க சொன்ன ஒரு கதை. அதனால் நம்ம சிவபெருமான் என்ன செஞ்சிருக்காருன்னா கோபியர் ரூபத்தை வந்து எடுத்திருக்காரு. அதாவது பெண் ரூபத்தை வந்து எடுத்து உள்ளே போயிட்டு நம்ம கிருஷ்ணரோட சேர்ந்து நடனமாடி அந்த ஒரு இசையிலையும் வந்து மயங்கியிருக்காரு. ஸோ அந்த ஒரு சிச்சுவேஷன், அந்த ஒரு இதை தான் வந்து கோபியர் ரூபம் எடுத்ததால் நம்ம சிவபெருமானுக்கு கோபேஷ்வர் அப்படின்ற மாதிரி ஒரு பேரும் இருக்கு. கோபேஷ்வர் அவர்கள் அதாவது பெண் ரூபம் எடுத்து நம்ம கிருஷ்ணரை போய் சந்தித்தார் இல்லையா சிவபெருமான், அந்த ஒரு இடத்துல வந்து இந்த ஒரு கோவில் வந்து கட்டியிருக்காங்க. உத்தரப்பிரதேசத்தில் பிருந்தாவன் அப்படின்ற இடத்துல ஸ்ரீ கோபேஷ்வர் மகாதேவ் கோவில் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு. ஸோ இந்த கோவிலோடைய கதையே இந்த கதை தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.